என்ன ஊர் இது?
இந்த ஊரு.
சொல்லுங்க.
இந்த ஊரு.
யோ, பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்லைன்னா ஓனா பிடிச்சி வேட்டி உள்ள விட்டுருவேன். போய.
தம்பி, அந்த ஊருக்கு போகாத.
ஏன் சாமி, என்ன ஊரு?
இந்த ஊரு.
கிழிச்சு போடுறானுங்க. ஊர் பேர் யார்கிட்ட கேக்குறது? அவ தம்பி ஒரு அவன்கிட்ட கேட்போம். தம்பி தம்பி தம்பி, என்ன ஊருப்பா இது?
இந்த ஊருக்கு என்ன வந்தீங்க?
ஏன் தம்பி?
போக போக உங்களுக்கே தெரியும்.
ஊரு பேர் என்ன?
யோ ஆயோ.
புரியல.
யோ ஆயோனா.
என்னடா ஊர் பேர் வித்தியாசமா இருக்கு, இவனும் வித்தியாசமா இருக்கான். ஒழுங்கா பஸ் பிடிச்சி ஊருக்கு போக வேண்டியதான். தம்பி, இந்த ஊர்ல பஸ் எங்கப்பா வரும்?
நேரா போய் லெஃப்ட் போங்க.
சரி சரிப்பா, இங்க தானே பஸ் வரும்னு சொன்னா. ஆ, பஸ் வருது. அண்ணா அண்ணா, இங்க இங்க இங்க. ஓடிடுறா டேய்.